எஸ்பிஓவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட் ஆப்ஷன் ஒன்று வச்சுருக்காங்க. கண்டிப்பாக எஸ்பிஓவில் உள்ள அத்தனை மெம்பருமே அந்த ஓட் பண்ணணும். நோட்டீஸ் போர்டில் பாருங்கள், லாஸ்ட்டாக ஆடியோக்கு மேலே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று என்னன்னா, நான் எஸ்பிஓ வந்து சப்போர்ட் பண்ணுறேன், எஸ்பிஓ கூட நான் ட்ராவல் பண்ணுறேன், இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது ஃபஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் வந்து நான் எஸ்பிஓக்கு சப்போர்ட் பண்ணலை, நான் ட்ராவல் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு வந்து ரீஃபண்ட் வேணும் அப்படிங்கிறவங்க செகண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து ப்ரைவேட் லிமிட்டட் ஆக போகிறதுக்காக இந்த பிரேக் விட்டுருக்காங்க இல்லையா, லாஸ்ட் பிரேக்கில் கூட ரீஃபண்ட் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணி தந்தாங்க. அதே போலவே இந்த தடவையும் கேட்டிருக்காங்க. இப்போது சப்போர்ட் பண்ணுறேன், வெயிட் பண்ணாலும் ஒரு இந்த வ எஸ்பிஓ கூட நான் ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ஆப்ஷன் ஒன்னை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல போய் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓட் பண்ணிடலாம். நீங்கள் தவறுதலாக வந்து ஆப்ஷனை மாற்றி சூஸ் பண்ணிட்டீங்க, கரெக்டான ஆப்ஷன் இல்லாமல் தப்பாக பண்ணிட்டீங்க, எப்படி மாற்றுறதுண்டா இந்த இந்த இடத்துக்கிட்ட வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ரீட்ராக் ஓட்டுன்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் வந்து திருப்பி வந்து எ எந்த ஆப்ஷனுக்கு நீங்கள் ஓட் பண்ண விரும்புகிறீங்களோ அதுக்கு வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். மறக்காமல் எல்லாருமே இந்த ஓட் ஆப்ஷனை வந்து நீங்கள் பண்ணுங்கள். உங்களுடைய விருப்பத்தை வந்து கண்டிப்பாக தெரிவிங்க. Thank you.